நீங்கள் இணைந்திருப்பது ஜெஃப்னா பொடியனின் காலை நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். நாடு கடத்த உதவிய தமிழருக்கு 1.5 கோடி, புலனாய்வாளர்களுக்கு காத்திருந்த அதிர்ச்சி தகவல். குருந்தூர் மலையில் மீண்டும் தமிழர் நிலங்கள் ஆக்கிரமிப்பு. அமைச்சரவை மாற்றத்திற்கும் கொள்கலன் விடுவிப்பு விசாரணைக்கும் தொடர்பில்லை, நலிந்த ஜேதிஸ்ஸ தெரிவிப்பு. இஷாராவை தொடர்ந்து சிக்கிய மற்றுமொரு புள்ளி, வெளியான அதிர்ச்சி தகவல். ரணிலை விட ஆபத்தான அனுர, தமிழர் பகுதிகளில் மந்திர சொல்லாக மாறியுள்ள AKD. அமைச்சரவை மாற்றத்தை தொடர்ந்து ஆளுநர்கள் மாற்றமும் எந்நேரமும் நடக்கலாம் என தகவல். எந்தவொரு பிரேரணைக்கும் அஞ்சப்போவதில்லை, அரசாங்கம் அதிரடி. ஆசிரியர் இடமாற்றத்தில் பழிவாங்கல்கள், எம்பிக்களிடம் முறையிட்ட சங்கம். கணேமுல்ல சஞ்சீவ படுகொலை வழக்கில் பிரதான சந்தேக நபரான இஷாரா செவ்வந்தி இதுவரை காலமும் தலைமறைவாக இருந்த நிலையில் தற்போது நேபாளத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். இந்நிலையில் அவருடன் கைது செய்யப்பட்டுள்ள ஏனையவர்கள் தொடர்பிலும் பல்வேறு தகவல்கள் புலனாய்வில் வெளியாகிக் கொண்டிருக்கின்றன. அந்த வகையில் படுகொலை செய்ய உதவிய இஷாரா செவ்வந்தியை நாடு கடத்த கிட்டத்தட்ட 1.5 கோடி ரூபாய் பணம் செலவிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதாவது ஜாலில் இருந்து இந்தியா, அங்கிருந்து நேபாளம் என இஷாரா செவ்வந்தியை நாடு கடத்திய JK பாய் என்ற நபருக்கு இந்த பணத்தினை கெகல் பத்ர பத்மே வழங்கியுள்ளார். கெகல் பத்ர பத்மே பிரபல பாதாள உலகக்குழு உறுப்பினரான கணேமுல்ல சஞ்சீவ தனது தந்தையை கொலை செய்ததை அடுத்து அவரை பழிவாங்கும் நோக்கில் இந்த பாரிய திட்டத்தை வகுத்துள்ளார். அதன்படி புதுக்கடை நீதவான் நீதிமன்றில் வைத்து கணேமுல்ல சஞ்சீவ படுகொலை செய்யப்பட்டதை அடுத்து இச்சம்பவத்திற்கு உதவிய இஷாரா செவ்வந்தியை காப்பாற்றுவதற்காக கெகல் பத்ர கோடிக்கணக்கில் பணம் செலவிட்டுள்ளமை தெரிய வந்துள்ளது. இதில் தொடர்புடைய மற்றவர்கள் மற்றும் இஷாராவை பாதுகாப்பாக நாடு கடத்த உதவிய தமிழரான JK பாய்க்கும் கெகல் பத்ர அதிகளவிலான பணம் செலுத்தியுள்ளதாக அதிகாரிகள் விசாரணையில் கண்டறிந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இஷாரா செவ்வந்தியுடன் சேர்ந்து நேபாளத்தில் வைத்து கைது செய்யப்பட்ட யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த பெண் செவ்வந்தியின் உருவ ஒற்றுமையை கொண்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது.
இவர்கள் இருவரின் உருவ ஒற்றுமை விசாரணை அதிகாரிகளை திடுக்கிட வைத்துள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இதேவேளை இசாரா செவ்வந்தியை ஒத்த உருவத்தை கொண்ட குறித்த தமிழ் பெண்ணை பயன்படுத்தி நேபாளத்திலிருந்து ஐரோப்பிய நாட்டுக்கு தப்பிச் செல்வதற்கு அவர்கள் திட்டம் தீட்டியிருந்ததாகவும் போலீஸ் சிரேஷ்ட அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். கணேமுல்ல சஞ்சீவனின் கொலைக்கு பின்னர் இசாரா செவ்வந்தி 4 நாள்கள் இலங்கையில் மறைந்திருந்துள்ளார். அப்போது மித்தனிய மற்றும் யாழ்ப்பாணத்தில் இருந்துள்ளார். இது உள்ளிட்ட பல சுவாரஸ்யமான தகவல்கள் மற்றும் திடுக்கிடும் உண்மைகளை தனியார் ஊடகம் ஒன்று தனது அரசியல் நிகழ்ச்சியொன்றில் வெளியிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை சுங்க திணைக்களத்தினால் இந்த ஆண்டு ஆரம்பத்தில் 323 கொள்கலன்கள் சர்ச்சைக்குரிய முறையில் விடுவிக்கப்பட்டது தொடர்பான விசாரணைகளுக்கும் அண்மைய அமைச்சரவை மாற்றத்துக்கும் இடையே எந்த தொடர்பும் கிடையாது என அரசாங்கம் தெரிவித்துள்ளது. அமைச்சரும் அமைச்சரவை பேச்சாளருமான நலிந்த ஜேச இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவின் பதவி மாற்றம் குறித்து எழுப்பப்பட்ட கேள்விகளுக்கு பதிலளித்த போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இதற்கு முன்னர் 14 தடவைகள் கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்ட விவகாரம் மற்றும் அண்மையில் விடுவிக்கப்பட்ட விவகாரம் குறித்து விசாரணை நடத்தப்படுவதாக தெரிவித்துள்ளார். இந்த விசாரணை அமைச்சரவை மாற்றங்களுடன் தொடர்புடையவை அல்ல என்றும் தெளிவுபடுத்தியுள்ளார். ஒரு வருடமாக இந்த அமைச்சுக்களை நிர்வகித்து வருவதாகவும் இப்போது அவற்றின் செயல்பாடுகள் குறித்து தெளிவான புரிதல் உள்ளதெனவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் அரசாங்கத்திற்கு இப்போது தனது வரவு செலவு திட்டத்தை தயாரித்து அதன் கொள்கைகள் மற்றும் உத்திகளை செயல்படுத்துவதற்கான வாய்ப்பு கிடைத்துள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அமைச்சரவை மாற்றம் இந்த பரந்த மறுசீரமைப்பு முயற்சியின் ஒரு பகுதியாகும் என நலிந்த ஜெயதிச விளக்கியுள்ளார். பரந்த நோக்கங்கள் கொண்ட ஒரு அமைச்சுக்கள் ஒழுங்குபடுத்தப்பட்டு நிர்வாக திறனை மேம்படுத்துவதற்காக துணை அமைச்சர்கள் நியமிக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். முல்லைத்தீவு குருந்தூர்மலை விகாரை சூழலில் உள்ள தமிழ் மக்களின் விவசாய நிலங்களை ஆக்கிரமித்து தொல்லியல் தளம் என்கின்ற அறிவித்தல் பலகை நிறுவப்பட்டுள்ளது. தமிழ் மக்களின் பூர்வீக விவசாய நிலங்களில் விவசாயம் செய்ய முற்பட்ட விவசாயிகளை அங்குள்ள கல்கமுக சாந்தபோதி தேரர் போலீசாரிடம் பிடித்துக் கொடுத்து சிறையில் அடைத்திருந்தமை பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. இவ்வாறான சூழலில் விவசாய நிலங்களை ஆக்கிரமித்து நேற்று தொல்லியல் திணைக்களம் நடவடிக்கை எடுத்திருந்தது. ரணில் ஆட்சியில் இருந்தபோது இரவோடு இரவாக தண்ணிமுறிப்பு கிராமம் வரையில் 341 ஏக்கர் தொல்லியல் நிலம் என எல்லை கற்களை நாட்டியிருந்தார்கள். இந்த விடயம் உடனடியாக ரணில் விக்ரமசிங்கே வரை கொண்டு செல்லப்பட்டதனால் ரணில் தலையீடு செய்த காரணத்தால் விவசாய நடவடிக்கைகளுக்கு குந்தகம் ஏற்படுத்தப்படவில்லை. தற்போது அனுர அரசு ஆட்சியில் குருந்தூர் மலை மற்றும் அதனைச் சூழவுள்ள 341 ஏக்கர் விவசாய நிலப்பரப்புக்கும் பாதுகாப்பு வேலியொன்றை அமைத்து முழுமையாக ஆக்கிரமிக்க முயற்சிக்கப்படுவதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது.
வடக்கு கிழக்கில் தமிழ் மக்கள் கைகளில் இருந்த மக்கள் செல்வாக்கு மற்றும் தலைமைத்துவம் மெதுமெதுவாக தேசிய மக்கள் சக்தியை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றதா என்ற அளவிற்கு அங்கு ஒரு அரசியல் மாற்றம் மௌனமாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. தமிழ் மக்கள் தமிழ் தேசியத்தை விட்டு விலகிச் செல்கின்றார்களோ என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. வடக்கு கிழக்கில் தேசிய மக்கள் சக்தியின் செல்வாக்கு கடந்த வருடத்தை விட தற்போது அதிகரித்துள்ளது. தற்போதைய இளம் தலைமுறையினர் AKD என்ற வார்த்தையை மந்திர சொல்லாக உச்சரிக்கின்றனர். சந்திரிகா குமாரதுங்கவிற்கு பிறகு ஒரு சிங்கள தலைவரை தமிழ் மக்கள் கொண்டாடி தீர்ப்பதை தற்போதுதான் பார்க்க முடிகின்றது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தனது ஒட்டுமொத்த அரசியல் திட்டத்தின் மூலம் தமிழ் அரசியல்வாதிகளின் அரசியலை பலவீனப்படுத்தி உள்ளாரோ என்று எண்ண தோன்றுகின்றது. மக்களாலும் ஊடகங்களாலும் விமர்சிக்கப்பட்ட அரசியல்வாதி ஒருவருக்கு பல அரசு அதிகாரிகள் பயப்படும் நிலை உருவாகியுள்ளது என்றவாறாக தனியார் ஊடகம் அந்த செய்தியினை வெளியிட்டுள்ளது. தன்னுடைய பதவிக்காலத்தில் முதல் ஆண்டை பூர்த்தி செய்துள்ள கட்டத்தில் முதல் தடவையாக கடந்த வெள்ளிக்கிழமையன்று அமைச்சரவை மாற்றத்தை மேற்கொண்ட ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அடுத்து எந்நேரமும் தமது மாகாண ஆளுநர்களின் மாற்றங்களை செய்யக்கூடும் என கொழும்பு வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஒவ்வொரு மாகாணத்தினதும் ஆளுநர்களின் செயல்பாடுகள், பெறுபேறுகள், நடவடிக்கை, முன்னேற்றங்கள் தொடர்பில் ஜனாதிபதி செயலகம் மதிப்பீடுகளை தயாரித்து வருகின்றது என அந்த வட்டாரங்கள் மேலும் தெரிவித்துள்ளன. அவற்றின் அடிப்படையில் ஜனாதிபதியின் முடிவுகள் அமையும் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. தமிழர்களின் ஈடுபாடுள்ள வடக்கு கிழக்கு மாகாணங்களில் வடமாகாணத்தை பொறுத்தவரை ஜனாதிபதி செயலகம் ஓரளவு திருப்தி கொண்டிருப்பதாக அந்த வட்டாரங்கள் குறிப்பிட்டன. பெரிய சர்ச்சைகளை ஏற்படுத்தாமல் நிர்வாக நடவடிக்கைகளை வடக்கு மாகாண ஆளுநர் அலுவலகம் முன்னெடுத்துச் செல்வதாக ஜனாதிபதி செயலக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. எதிர்க்கட்சிகளால் முன்வைக்கப்படும் எந்த ஒரு நம்பிக்கையில்லா பிரேரணையை கண்டும் அரசாங்கம் அஞ்சப்போவதில்லை என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். நேற்று இடம்பெற்ற அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பில் ஊடகவியலாளர்களால் எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அமைச்சர் இதனை தெரிவித்துள்ளார். பாதுகாப்பு பிரதி அமைச்சருக்கு எதிராக எதிர்க்கட்சிகள் முன்வைத்த நம்பிக்கையில்லா தீர்மானத்தை சபாநாயகர் நிராகரித்திருந்ததை அமைச்சர் இதன்போது சுட்டிக்காட்டினார். இந்நிலையில் மீண்டும் ஒரு நம்பிக்கையில்லா பிரேரணையை கொண்டுவர எதிர்க்கட்சிகள் நடவடிக்கை மேற்கொண்டு வருவது தொடர்பில் அரசாங்கத்தின் நிலைப்பாடு என்ன என்பது தொடர்பாக கேள்வி எழுப்பப்பட்டது. இதற்கு பதிலளித்த அமைச்சரவை பேச்சாளர், தாம் கொண்டு வரும் நம்பிக்கையில்லா பிரேரணையில் தோல்வியுறுவோம் என அறிந்திருந்தாலும் அவ்வாறு எதையாவது எதிர்க்கட்சிகள் முன்னெடுக்க வேண்டும். நம்பிக்கையில்லா பிரேரணைகளுக்கு அரசாங்கம் அச்சமடையாது. எனினும் கொண்டு வரும் நம்பிக்கையில்லா பிரேரணையை உரிய முறையில் கொண்டு வர வேண்டும். நாடாளுமன்றம் சம்பிரதாயம், சட்ட மற்றும் நிலையேற்கட்டளையின் அடிப்படையிலேயே செயல்படும். எனவே சில சந்தர்ப்பங்களில் சபாநாயகனால் மேற்கொள்ளப்படக்கூடிய தீர்மானங்கள் வரலாற்று சட்டம் நிலையேற்கட்டளையாக மாறும் நிலை உள்ளது. ஆகவே அதனை உரிய முறையில் முன்வைத்தால் எந்தவித பிரச்சனையும் இல்லை என்பதுடன் அதற்கான விவாதத்திற்கான தினத்தையும் வழங்க முடியும் என தெரிவித்துள்ளார்.
இலங்கை ஆசிரியர் சங்கம் நேற்று இரண்டாவது நாளாகவும் வடமாகாண ஆளுநர் அலுவலகம் முன்பாக கவனஈர்ப்பு போராட்டத்தை முன்னெடுத்தனர். நேற்றைய போராட்டத்தை வலுப்படுத்தும் வகையில் நாடாளுமன்ற உறுப்பினர்களான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மற்றும் சிவஞானம் ஸ்ரீதரன் ஆகியோர் கலந்து போராட்டக்காரர்களுடன் கலந்துரையாடினர். முன்பதாக ஆசிரியர் இடமாற்ற கொள்கையை சரியான முறையில் நடைமுறைப்படுத்துமாறும் தற்போதுள்ள ஆசிரியர் இடமாற்றத்தில் அரசியல் தலையீடு மற்றும் பழிவாங்கல் காணப்படுவதுடன் அரசாங்கத்தின் கீழ் சில அதிகாரிகள் அவர்களின் சுயலாபத்துக்காக செயல்படுவதை நிறுத்துமாறும் கோரியே தாம் போராட்டத்தில் இறங்கியுள்ளதாக போராட்டத்தில் ஈடுபட்ட ஆசிரியர்கள் தெரிவித்தனர். ஆளுநரே என்பிபி அரசாங்கத்திற்கு நீ அடிமையான இலங்கை ஆசிரியர் சங்கம் கேள்வி எழுப்பியுள்ளது. இலங்கை ஆசிரியர் சங்கம் நேற்றைய தினம் காலை வடமாகாண ஆளுநர் செயலகத்துக்கு முன்னால் கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஆசிரியர்களின் இடமாற்ற கொள்கையை சரியான முறையில் நடைமுறைப்படுத்துமாறு கோரியும் அரசியல் தலையீடுகளை உடன் நிறுத்துமாறும் இந்த போராட்டத்தில் வலியுறுத்தப்பட்டது. வடக்கு மாகாண ஆளுநருக்கு எதிரான வசனங்களை தாங்கிய பதாகைகளை ஏந்தியவாறு ஆசிரியர்கள் போராட்டத்தை மேற்கொண்டனர். ஆளுநரே என்பிபி அரசாங்கத்துக்கு நீ அடிமையா, வடமாகாண கல்வியில் அரசியல் தலையீட்டை நிறுத்து போன்ற வசனங்களை தாங்கிய பதாகைகளை ஆசிரியர்கள் ஏந்தியுள்ளனர். தொடர்ந்து குடும்பத்தை விட்டு வெளியிடங்களில் சேவையை முன்னெடுப்பதால் ஆசிரியர்களின் குடும்பங்கள் பிரியும் நிலையும் உருவாகி வருவதாக ஆசிரியர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர்.
இதுல வந்து தீவகத்துல வந்து 25 விண்ணப்பம் வந்து பரிசீலிக்கப்பட்டு அங்கீகரிக்கப்பட்டு வெளியிட்ட பட்டியலில் 19 பேர் தான் வந்திருக்கு. தென்மராட்சியில 6 பேர் இருக்கு, 4 பேர்ட்ட பேர் தான் வந்திருக்கு. 2 பேர் இங்க பழி வாங்கப்பட்டிருக்கு. வடமராட்சியில 7 பேர் இருக்கு, இங்க 2 தான் வந்திருக்கு, 5 பேர் இல்லை.
எங்களுக்கு யாழ்ப்பாணத்தை நாங்க பிள்ளைகளோட வந்து யாழ்ப்பாணம்
வயசு அதை கொஞ்சம் வந்து உட்கார்ந்து பொம்பளை 50 வயதுல கல்யாணம் செய்யறாங்க, அதை போய் 50 வயதுன்னு சொல்லுவாங்க.
இல்ல, போயிட்டு தான் போகும்.
நேற்றைய தினம் எமது ஆசிரியர் சங்கத்தின் செயலாளரும் சொல்லியிருந்தார். ஆனால் இன்று இடமாற்றம் வழங்கப்பட்டிருக்கிறது. இடமாற்றத்துக்கான எழுத்து மூலங்களும் அவர்களுக்கு சென்றிருக்கிறதோ தெரியவில்லை. ஆனாலும் ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. ஆனால் இடமாற்றத்தில் ஒரு பொறிமுறை ஒன்று இருக்கிறது. அப்பீல் பண்ணலாம், திரும்ப மீள எங்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டிருந்தால். அந்த வகையில் இன்னும் அப்பீல் போட்டு இன்னும் முடியலை நினைக்கிறேன். இவ்வாறான போராட்டங்களுக்கு பின்னால் அரசியல்வாதிகளும் இருக்கிறார்களோ தெரியவில்லை. ஆனால் எங்களை பொறுத்த வரைக்கும் ஆசிரியர்கள் என்பது உண்மையாகவே கஷ்டப்பட்டு தொழில் செய்கிறார்கள். அந்த வகையில் அவர்களுக்கு ஏதாவது வகையில் அநீதி ஒன்று இழைக்கப்பட்டிருந்தால், ஏனென்றால் எங்களுக்கு தெரியும் சதாகாலம் இந்த யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் இடமாற்றம் என்பது பாரிய சிக்கலாக இருக்கிறது. ஏனென்றால் எல்லாரும் கூடுதலாக வீட்டுக்கு பக்கத்தில் வேலை செய்யணும். அருகில் எங்களிடம் எங்களோட கட்சி காரியாலயத்துக்கு அதிகளவான வருவது இடமாற்றம் சம்பந்தமானதான், அபிவிருத்தியோ ஏதோ பிரச்சனைகளோ. ஆனால் இடமாற்றத்துக்கு தான் நெஞ்ச மட்டும் இல்லை, எல்லா திணைக்களத்திலேயும் எங்களுக்கு இடமாற்றம் வந்திருக்குது, இப்படி அதை மாற்றி விடலாமா என்று கேட்கிறார். நாங்கள் கூடுதலாக அவர்களை காலையிலேயே அவதானிப்போம். உண்மையாக அவர்கள் தூர பிரதேசத்தில் இப்போ தீவில் படகில் சென்று அதிகளவான தீவு பிரதேசத்தில் வேலை செய்திருந்தால் இடமாற்றம் வழங்கினால் அது ஒரு அநீதியை இழைக்கப்பட்டதாக தான் இணைக்க வேண்டும். அவ்வாறானவர்களுக்கு நாங்கள் குரல் கொடுக்கலாம். ஏனென்றால் அந்த வகையில் இன்னும் ஒரு அப்பீல் போர்ட் ஒன்று அவர்களுக்கான அந்த ரான்சர் வந்திருந்தால் அவர்களுக்கான அப்பீல் மீள திருப்பி எங்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டிருக்கிறது என்று போடணும். அப்போது அப்பீல் போர்டு கூப்பிடுவார்கள், அவர்களது விசாரணைகள் மெடிக்கல்கள் விசாரிப்பார்கள். அதன் நிமித்தம் இன்னும் அப்பீல் போர்ட்டே முடியல. ஆனால் போராட்டத்தை தொடங்கியிருக்கிறார்கள். எங்களுக்கு போராட்டம் செய்து செய்தே பழகிவிட்டதோ என்று நாங்கள் நினைக்க தோன்றுகிறது. அதில் அநீதி இழைக்கப்பட்டவர்கள் போராடுகிறார்கள். ஏனென்றால் இந்த சுச்சுவேஷன் இருக்குது தானே, இந்த கட்டமைப்பு, அதனால் அவர்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டிருந்தால் நீங்கள் இந்த அப்பீல் போர்ட்டில் போடுங்க, அதிலேயும் தீர்வு வராட்டால் எங்களிடம் பாருங்கள், உங்களோட நியாயமான கோரிக்கை இந்த காலத்தில் இந்த இடத்துல வேலை செய்திருந்தா தெரியும், இந்த பகுதியில் இல்லைன்னா மறைக்க முடியாது, எதுவும் பொய் சொல்ல இயலாது. இப்போ தீவில நெடுந்தீவில வேலை செய்திருக்கிறாண்டா அவர்களுக்கு திரும்பவும் கொண்டு முல்லைத்தீவோ கிளிநொச்சியில போட்டால் அநீதி இழைக்கப்பட்டிருக்கு. அந்த வகையில் அவர்களை பரிசீலித்து அவர்களுக்கு நியாயத்தை பெற்றுக் கொடுப்பதற்கு அவர்களுடைய பக்கம் கண்டிப்பாக பார்லமெண்ட் உறுப்பினர் என்ற வகையில் நான் இருப்பேன் என்று உறுதியாக கூறுகிறேன்.
தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள jaffnapodiyan YouTube தளத்தோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.